கருணாவின் இரண்டகம் எவ்வாறு ஈழத்தமிழர்களின் கழுத்தை துண்டாடியது என்பதை கருணாவிற்கு ஓர் கடிதம் என்ற கட்டுரையில் மாமனிதர் தாராகி சிவராம் அவர்கள் எளிய நடையில் விவரித்திருந்தார். போராட்டத்தை காட்டிக் கொடுத்தார் கருணா என்று மட்டுமே நில்லாமல் கருணாவின் இரண்டகம் எப்படியானது என்றும் எத்தகைய வரலாற்றுச் சரிவினை கருணா செய்திருக்கிறார் என்றும் அறிய மீள அவரது கட்டுரையை பார்க்கலாம். இதோ தாராகியின் கருணாவிற்கு ஓர் கடிதம். தமிழீழ விடுதலை போராட்டத்தின் போரியல் மூலோபாயம் எது, அதன் தன்மை என்ன என்பதை அறியாத சிறு பிள்ளை அல்ல நீங்கள். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் போரியல் மூலோபாயம் என்பது நீங்கள் பத்து வயது பாலகனாக இருந்த காலத்தில் கிழக்கு பிராந்தியத்தின் இராணுவ புவியியல் அம்சங்களை கவனமாக கருத்திற்கொண்டு வகுக்கப்பட்டதாகும். இது நீங்கள் பள்ளி செல்லும் பாலகனாக இருந்த காலத்தில் மட்டு அம்பாறை மண்ணிலிருந்து விடுதலைக்கென புறப்பட்ட எமது போராட்ட முன்னோடிகள் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிப்படை போரியல் மூலோபாயமாகும். உலக விடுதலை போரியல் நுணுக்கங்களை கவனமாக கற்றதன் அடிப்படையிலேயே தமிழீழ விடுதலையின் இராணுவ மூலோபாயம் வகுக்கப்பட்டது என்பது நீங்கள் நன்றாக அறிந்த விடயமாகும். ஒரு தேசிய விடுதலை போர்
ஏகாதிபத்திய தரவுடன் இயங்குமோர் அடக்குமுறை அரசின் படைகளுக்கு எதிராக போராடுவதனால் அதற்கு விடுக்கப்பட்ட தக்க வைக்கக்கூடிய தளப்பிரதேசம் இன்றியமையாதது.
வியட்நாம் விடுதலை போருக்கு யுனான் மாநிலமும், கியூபாவின் விடுதலை போர், கிழக்கு திமோரின் விடுதலை போர் ஆகியவற்றுக்கு அவற்றின் மத்திய மலை பிராந்தியங்களும், எரித்திரிய விடுதலை போருக்கு அதன் போராளிகளால் தக்க வைக்கப்பட்ட தளப்பிரதேசமும் அந்த நாடுகளின் சுதந்திர போராட்ட வெற்றிக்கு எவ்வாறு வழிவகுத்தன என்பதை உலக போரியல் வரலாறு பதிந்து வைத்துள்ளது. இந்த விடுதலை வரலாறுகளையும் அவை தந்த போரியல் பாடங்களையும் கற்றறிந்த கிழக்கு மாகாண விடுதலை போர் முன்னோடிகள் முன்வைத்த கோட்பாட்டையே அறியாதவர் போல் நீங்கள் பேசுவது எனக்கு வேதனை அளிக்கிறது. ஓர் ஒடுக்குமுறை அரசின், அதுவும் குறிப்பாக ஏகாதிபத்திய மற்றும் பிராந்திய சக்திகளின் துணையோடு செயற்படுகின்ற ஒரு அரசின் படைகளை முறியடித்து தேசிய விடுதலையை ஒரு இனம் முன்னெடுக்க வேண்டுமானால் அது எக்காலத்திலும் சிறிய கெரில்லா போர் முறையில் மட்டும் தங்கியிருக்க முடியாது. பலமான பின்னணியுடன் இயங்கும் எதிரியை முறியடிக்க அல்லது வலுவிழக்க செய்வதனால் விடுதலை போராட்ட அணிகளை சிறந்த பயிற்சிகளும் தொழில்நுட்பங்களும் மருத்துவ வசதிகளும் கொண்ட மரபு வழி இராணுவமாக மாற்றியமைப்பது கட்டாயமாகும். பெரிய அணிகளை பயிற்றுவிக்கக்கூடிய ஆயுதங்களை பெருமளவில் களஞ்சியப்படுத்தக்கூடிய காயப்பட்ட ஆயிரக்கணக்கான போராளிகளையும் பேணக்கூடிய தங்கு தடைகளின்றி களமுனைக்கு சகலவிதமான வழங்கல்களையும் செய்திடக்கூடிய தளம் இதற்கு அவசியம். அதைவிட இப்படியான ஒரு தள பிராந்தியம் பாதுகாப்பானதாக இருப்பது இன்னும் அவசியமாகும்.
இவ்வாறான தளத்தை வெற்றிகரமாக தக்க வைப்பதையே விடுதலைப் போரின் வெற்றி தங்கியுள்ளது என்பது போரியல் தரும் அடிப்படை பாடம்.
கிழக்கு மாகாணத்தின் அனைத்து பகுதிகளும் எதிரியின் எறிகணை வீச்சு எல்லைக்கு உட்பட்டவையாகவே காணப்படுகின்றன. அதாவது கிழக்கில் எமக்கு தள பிரதேசங்களாக அமையக்கூடிய கஞ்சிக்குடிச்சாறு, தரவை, வாகரை, சம்பூர், சேனையூர் பகுதி, திருமலை வடக்கில் பேராறு, திராய்க்காடு ஆகிய அனைத்துமே ஸ்ரீலங்கா படைகளின் எறிகணை வீச்சு எல்லைக்குட்பட்டவையே. அது மட்டுமின்றி அவை கடல் வழியாகவும் தரை வழியாகவும் ஸ்ரீலங்கா படைகளால் மிக இலகுவாக ஊடுருவக்கூடியவையாகும். இதற்கேற்ற வகையில் ஸ்ரீலங்கா அரசு போரியல் தொலைநோக்குடன் பல சிங்கள குடியேற்றங்களை கிழக்கின் எல்லைப்புறங்களில் ஏற்படுத்தியது.
அது மட்டுமின்றி கிழக்கின் தள பிராந்தியங்களாக கருதப்படக்கூடிய பிரதேசங்கள் காடுகளும் பற்றை காடுகளும் பாவிகளும் களப்புகளும் திறந்த வெளிகளும் கொண்டவையாக காணப்படுகின்றன.
இவை கடலுக்கும் சிங்கள எல்லைக்கும் இடையில் ஆகக்கூடிய தூரம் நாற்பது கிலோமீட்டராகவும் ஆக குறைந்த தூரம் பதினைந்து கிலோமீட்டராகவும் காணப்படுகின்றன. ஆகவே இவற்றை விடுவிக்கப்பட்ட தள பிராந்தியங்களாக ஒரு கெரிலா இயக்கம் எடுத்த எடுப்பில் தக்க வைப்பது சாத்தியமற்றது என்பது தெளிவு. ஆனால் முல்லைத்தீவு மாவட்டமானது இலங்கை தீவிலேயே காடுகளின் அடர்த்தி கூடிய மாவட்டமாகும். அது மட்டுமின்றி கிழக்கை போலல்லாது காடுகளுக்கும் கடற்கரைக்கும் தொடர்ச்சியுள்ள ஒரு பிராந்தியமாக அது காணப்படுகின்றது. கடலிலிருந்தோ சிங்கள எல்லையிலிருந்தோ பெறக்கூடிய எறிகணை வீச்சு எல்லைக்கு அப்பாற்பட்ட பல பிராந்தியங்களை கொண்ட இடமாகவும் அது காணப்படுகின்றது. இவற்றையெல்லாம் ஆராய்ந்ததன் அடிப்படையிலேயே கிழக்கு வன்னி பிராந்தியம் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் தளமாக அமைய வேண்டுமென ஆரம்பத்திலேயே தீர்மானிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் பிரதேச வேறுபாடின்றி அனைவரும் எமது விடுதலை தள பிராந்தியத்தை பலப்படுத்த நீண்ட காலமாக செயற்பட்டு வந்துள்ளோம்.
அந்த தள பிராந்தியம் இல்லாதிருந்தால் நீங்கள் இன்று உங்களை வளர்த்துவிட்ட தாய் வீட்டிற்கே சவால் விடுவதற்கு உங்களுக்கு பின்பலமாக இருக்கின்ற எந்த ஒரு கனரக ஆயுதமும் எமக்கு கிடைத்திருக்க முடியாது. அந்த தள பிராந்தியம் இல்லாதிருந்தால் நீங்கள் ஒரு மரபு வழி இராணுவ தளபதியாக பெயரெடுத்திருக்க முடியாது. அது மட்டுமா, இன்று சிங்கள பத்திரிகையாளருக்கும் எமது இனம் பிளவுபட்டு கிடப்பதை வேடிக்கை பார்க்க வரும் வெளிநாட்டு ஊடகவியலாளருக்கும் நீங்கள் பெருமையுடன் அழைத்து சென்று காட்டுகிறீர்களே அந்த மீனகம் இராணுவ தளம், அதை அமைத்திருக்க முடியுமா? தமிழீழ விடுதலை போராட்டத்தின் விடுவிக்கப்பட்ட தள பிராந்தியம் வன்னியில் இருக்கிறது. அதன் அடுத்த கட்ட வளர்ச்சியை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்ற பயங்கரத்தில் ஸ்ரீலங்கா இராணுவம் தனது படைபலத்தின் பெரும்பகுதியை விடுவிக்கப்பட்ட எமது வன்னி தள பிராந்தியத்தை சுற்றி குவித்ததாலேயே நீங்கள் மட்டக்களப்பில் முடிசூடா சிற்றரசனாக பயமின்றி செயல்படக்கூடியதாயிற்று. மட்டக்களப்பில் படுவான்கரை பகுதியிலிருந்து எதிரி நாற்பத்தி நான்கிற்கும் மேற்பட்ட சிறு முகாம்களையும் தளங்களையும் மூடி வடக்கிற்கு கொண்டு சென்றதனால் தான் நீங்கள் அங்கு தனிக்காட்டு மன்னனாக கோலோச்ச கூடியதாக இருக்கிறது. இதையெல்லாம் மறைத்து நீங்கள் போரியல் அறிவறி தெரியாத கற்றுக்குட்டியாக பிரதேசவாதம் பேசுவது ஏன்? இவ்வாறு பிரதேசவாதத்தை தூண்டி கட்டமைப்பை சுக்குநூறாக்கி கருணாவை அன்று மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிய தாராகியின் எழுத்துக்களின் ஆழத்தையும் கனதியினையும் கவனித்த ஸ்ரீலங்கா அரசின் ஒட்டு குழுக்கள் தாராகி சிவராமை படுகொலை செய்தனர் என்பதை ஈழத்தமிழர் தம் நினைவில் மறக்க முடியாது. கருணா அளித்தது தமிழர் தாயகத்தில் தமிழர்களின் ஒட்டுமொத்த இருப்பாகும். இன்று வரை அதன் ஆழத்தை உணர்ந்து தமிழர்கள் மேலெழ முடியாதவாறு சதி வலைகள் தொடர்கின்றது.